கடவுளோட அருள் நம்மளுக்கு இருக்கா இல்லையா, கடவுள் நம்மளை தண்டிக்கிறாரா அப்படின்னு நிறைய பேருக்கு கஷ்டம் இருக்கும். அதை பற்றி சொல்கிறது தான் இந்த பதிவு. இந்த பதிவை முழுசாக கேளுங்க. புதுசாக நம்ம பக்கத்தை பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி நம்ம சேனலுக்கு ஒரு சப்போர்ட்டை கொடுங்க. சமுதாயத்தில் நம்ம பார்க்குறது ரெண்டு விதமான குடும்பம். ஒன்று, நம்ம படத்தில் பார்க்குற மாதிரி செல்வ செழிப்போட சந்தோஷமாக வாழ்கிற ஒரு குடும்பம். அவங்களுக்கு போதுமான பொருளாதாரம் இருக்கும், போதுமான ஆடம்பரமான விஷயத்துக்கு வாழ்க்கைக்கு அவங்களுக்கு அடிப்படை தேவைக்கு இருக்கும். இரண்டாவது இருக்கக்கூடிய குடும்பம் வறுமையில் வாடக்கூடிய குடும்பம். குடும்ப ரீதியாக பல தலைமுறைக்கு அவங்க தொடர்ந்து கஷ்டப்பட்டுட்டே இருப்பாங்க. நிறைய உழைச்சிருந்தாலும் நிறைய கஷ்டப்பட்டாலும் அவங்க லைஃப் மேலே வரவே வராது. தொடர்ந்து அவங்களுக்குள்ள ஒரு வறுமைன்றது நிலச்சிட்டே இருக்கும். இதுதான், இதை வச்சு தான் கடவுள் நம்மளை வந்து சோதிக்கிறாரு, கடவுள் நம்மளை கஷ்டப்படுத்துகிறாரு அப்படின்னு நம்ம கடவுளை தப்பாக நினைக்கிறோம். அது கஷ்டம் வரும்பொழுது கடவுளை வந்து அதிகமாக வந்து கோவப்படுத்தி திட்டுறதுக்கும், சந்தோஷம் வரும்பொழுது அதே கடவுளை நம்ம மனமுகிழ்ந்து நம்ம வாழ்த்துறதும் கிடையாது. ஆனால் கடவுளோட கருணைன்றது ஒரு மனுஷனை எப்பொழுதும் அழிக்கணும்னோ வீழ்த்தணும்னோ கடவுள் ஒரு பொழுதும் நினைக்கிறதில்ல. கடவுளானவர் நம்ம குடும்பத்தை எப்படியாவது உன்னை காப்பாற்றணும் அப்படின்னு தான் நினைக்கிறாரே ஒழிய கடவுள் உன்னை கஷ்டப்படுத்தணும்னு ஒரு நாளும் நினச்சதில்லை. அதற்கு உதாரணமாக சொல்லணும் அப்படின்னா, நிறைய பேருக்கு பணம், செல்வம், புகழ், அந்தஸ்து இப்படின்னு அதிகமாக கொடுப்பாரு. அதே சமயத்தில் அப்போ தான் அவங்க தப்பு பண்ணுவாங்க. ஒரு மனுஷனை எதை வச்சு தப்பு பண்ண முடியும்னா ரெண்டு விஷயத்தில். ஒன்று பணம், பொருள், பொன், மது, சூது இப்படின்ற விஷயத்தில் அப்போ தான் அவன் பாவத்தை பண்ண ஆரம்பிப்பான். ஒருவருக்கு தொடர்ந்து இவ்வாறு பணம், புகழ், செல்வாக்கு, அந்தஸ்தை எல்லாம் கொடுக்குறாரு அப்படின்னா நிச்சயமாக அவங்க கவனமாக இருக்கணும். ஏதோ ஒரு பெரிய விஷயத்தை, பெரிய பாவத்தை உங்களை கடவுள் சுமக்க வைக்க போறாருன்னு அர்த்தம். அதே சமயத்தில் எப்பவும் தீராத ஒரு கஷ்டம் இருக்குது, தீராத ஒரு பிணி இருக்குது, குடும்பத்தில் முன்னேற்றமே இல்லை அப்படின்னு நினைக்கிறீங்களா? நிச்சயமாக புரிஞ்சுக்கோங்க, கடவுள் உங்களுக்கு பெருசாக ஏதோ நல்லது செய்கிறதுக்காக தான் உங்களை பக்குவப்படுத்துகிறாரு அப்படின்னு நீங்கள் உணருங்க. ஏன்னா இந்த வறுமையில் இந்த ரெண்டு விதமான விஷயங்களை நீங்கள் செய்ய மாட்டீங்க. ஒன்று பாவம், இன்னொன்று கர்மம். இது ரெண்டையும் நியாயமாக வாழக்கூடிய எந்த வறுமையில் இருந்தாலும் எந்த சூழ்நிலை இருந்தாலும் ஒரு மனிதன் நியாயமாக வாழ்கிறவனுக்கு இது பொருந்தும். ஆக கடவுள் வந்து ரொம்ப கொடுக்கும் பொழுது ரொம்ப கவனமாக இருக்கணும். ஆடக்கூடாது, அகம்பாவிதம் கூடாது, மற்றவங்களை கெடுக்கணும்னு நினைக்கக்கூடாது. அப்படி நினச்சா கண்டிப்பாக கடவுள் உங்களுக்கு ஏதோ பெருசாக உங்களுக்கு செய்ய காத்திருக்கார். அதே தான் உங்களுக்கு.